Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். மத்திய கிழக்கில் விலகாத மர்மம். விஸ்படை தளபதி இஸ்மாயில் கானி உயிருடன் இருக்கிறாரா? இஸ்ரேலுக்கு ஷாக் கொடுத்த ஈரான். ஈரானை புகழ்ந்து தள்ளிய ஹிஸ்புல்லா முக்கிய தலைவர். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். ஈரானின் புரட்சிகர காவல் படையின் தளபதியான இஸ்மாயில் கானி இறந்துவிட்டதாக கூறப்பட்ட நிலையில் அவர் உயிருடன் இருப்பதாகவும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளன. இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தளபதி இஸ்மாயில் கானி உயிருடன் இருப்பதாகவும் தற்போது ஈரானில் விசாரணையில் இருப்பதாகவும் மத்திய கிழக்கு ஊடகங்களில் பரபரப்பான செய்தி வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவின் வாரிசு என்று கருதப்படும் ஹாஷிம் சஃபீதினை கொல்லப்பட்டதில் இஸ்மாயில் கானிக்கு தொடர்பு இருந்ததாகவும் இஸ்ரேல் உளவுத்துறையுடன் இணைந்து செயல்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு ஈரான் அவரை கைது செய்து ரகசியமாக வைத்து விசாரித்து வருவதாக கூறப்படுகின்றது. லெபனான் மற்றும் ஈராக்கிய வட்டாரங்கள் இஸ்மாயில் கானி வீட்டுக்காவலில் இருப்பதாகவும் ஈரானின் உச்சகட்ட தலைவர் ஆயத்துல்லா அலி குமேனியின் நேர்பார்வையின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அழுத்தங்களின் மத்தியிலும் ஈரான் தனது இறையாண்மை, அணுசக்தி திட்டம் மற்றும் பலஸ்தீனத்திற்கான ஆதரவு ஆகியவற்றை பாதுகாப்பதற்காக வலிமையுடன் நின்றதை ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் பாராட்டியுள்ளார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ள ஷேக் நயீம் காசிம், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரான் மீது முழுக்க முழுக்க பொய்கள் மற்றும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளதாக கூறியுள்ளார். ஈரான் உலக அளவில் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் எதிர்ப்பை ஆதரிக்கும் எந்த ஒரு சக்தியையும் பாலஸ்தீனத்தின் விடுதலையை நாடும் எந்த ஒரு இயக்கத்தையும் குறை மதிப்பிற்கு சரியான பதிலடி என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய ஊடகங்கள் மற்றும் பொருளாதார அறிக்கைகளின்படி ஈரானுக்கு எதிரான பன்னிரண்டு நாட்கள் நடத்திய போரில் இஸ்ரேல் பன்னிரண்டு பில்லியன் டாலர் நேரடி இழப்பை சந்தித்துள்ளது. மொத்த இழப்புகள் இருபது பில்லியன் டாலர்களாக உயரக்கூடும். இழப்புகளில் ராணுவ செலவுகள், ஏவுகணை தாக்குதல் சேதங்கள், பாதிக்கப்பட்ட தனிநபர்கள் மற்றும் வணிகங்களுக்கான இழப்பீடுகள் ஆகியவை அடங்கும். காசா போரால் ஏற்கனவே கடும் நெருக்கடியில் தவித்து வந்த இஸ்ரேலின் பட்ஜெட் பற்றாக்குறை ஆறு சதவீதமாக மீறும் என்று கூறப்படுகின்றது. ஈரானுடைய தாக்குதல்களை முறியடிப்பதற்காகவும் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை முறியடிக்கும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்காகவும் இஸ்ரேல் ஐந்து பில்லியன் டாலர்களை செலவிட்டுள்ளது. ஒரு நாளைக்கு சுமார் எழுநூத்தி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை செலவிட்டதாக கூறியுள்ளது. ஒருவேளை இஸ்ரேல் ஈரான் உடனான போர் தொடர்ந்திருந்தால் மீளவே முடியாத பொருளாதார சரிவுக்கு சென்றிருக்கும் என பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு மீதான ஊழல் குற்றச்சாட்டை முறியடிக்க துடிப்பதற்கு பின்னால் பல காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதற்கும் நெத்தன்யாகுவின் விசாரணையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஒரு தீவிரமான பிராந்திய நடவடிக்கைக்கு இது ஒரு பெரிய நடவடிக்கையாகும் என்று கூறியுள்ளார். இதில் மிக மிக முக்கியமாக இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம், அமெரிக்கா நாடுகளுக்கிடையிலான ஏப்ரஹாம் ஒப்பந்தத்திற்கும் உதவும் என்ற எதிர்பார்ப்பில் தான் அமெரிக்க அதிபர் இவை கூறியிருக்கிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போன்று மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.